வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். இதுவரைக்கும் இந்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்க்காத நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தரும்படி, ஊக்கம் தரும்படி கேட்டுக்கிறேன். ஒரு காட்சி, ஒரு படத்துல ஒரு காட்சி, அவர்கள் மாதிரியான படம் அப்படி இப்படின்னு நிறைய காட்சிகளை அவ்வப்போது நான் சொல்லிட்டு இருக்கேன் நான். அது மாதிரி ஒரு காட்சியை ஒரு நமக்கு அப்படியே கண்ணுக்கு முன்னாடி விரிய வைக்கிறது இருக்குல்ல, அது ஒரு பெரிய கலைங்க. அது நடிகர்களால மட்டும் சாத்தியமா, இல்ல ஒரு வசனகர்த்தா எழுத்தாளரால மட்டும்தான் சாத்தியமா, இல்ல அட்டகாசமான ஒரு டைரக்டர் தானா அப்படின்னாக்க எல்லாருமே தான். அந்த காட்சி அப்படி அமைவதற்கு எல்லாருமே வேணும். ஒரு டைரக்டர் அந்த அந்த உணர்வை உள்வாங்கிக்கிட்டு அதை வசனகர்த்தா கிட்ட சொல்லி அவர் அதை உள்வாங்கிக்கிட்டு அதுக்கு தகுந்த டயலாக் எழுதும். உதாரணத்துக்கு சாதாரணமா சொல்லிடலாம், போன்ல ஒருத்தன் தம்பி உங்க அப்பா இறந்து போயிட்டாருப்பா அப்படிங்கிறத எப்படி வேணாலும் சொல்லிடலாம். ஆனா அந்த சொல்லுகிற விதம் பார்க்கிற ஆடியன்ஸை ஏதோ ஒண்ணு பண்ணணும். deivamagan அப்படிங்கிற திரைப்படத்துல ஒரு இடம் இல்லைங்க, பல இடம் பிரமாதப்படுத்தியிருப்பாரு. deivamagan Sivaji அவர்கள் தயாரித்த படம் அது. திருச்சி பிரபாத் பெரியண்ணா அவர்களுடைய பேர்ல தான் அந்த படம் தயாரிக்கப்பட்டது. Sivaji 3 வேஷங்கள்ல நடிச்சாரு. 3 வேஷங்களுக்கும் 3000 வெரைட்டியை கொடுக்கக்கூடிய கலைஞன் இந்த உலகத்திலேயே நடிகர் திலகமா தான் இருக்கும், வேற ஒரு பயம் கிடையாது. அது ஒரு பக்கம் இருக்க, Sivaji pandaribai ஜோடி, Sivaji Jayalalitha ஜோடி அப்படிங்கிறது இருக்கும். ஏசி திருலோகச்சந்தர் சார் Sivaji யை ரசிச்சு ரசிச்சு படம் எடுக்கிறதுல ஜித்தன் அவரு. பல ஜித்தன்கள் இருக்காங்கல்ல, அதுல இவர் ஒருத்தர் ரசித்து ரசித்து எடுப்பார். இந்த படத்துக்கு வசனம் ஆரூர் தாஸ், கேமராமேன் Thambu ன்னு நினைக்கிறேன், பிரமாதமா பண்ணியிருப்பாங்க. பல காட்சிகள் இதுக்கு சொல்ல முடியும். நான் ஒரே ஒரு காட்சியை உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறேன். விகார முகம் கொண்ட தந்தை Sivaji, அவருக்கு குழந்தை பிறக்கும். அந்த குழந்தையும் விகாரமா இருக்கும். அதனால இந்த குழந்தைய கொன்னுடு அப்படின்னு தன்னுடைய நண்பனும் மருத்துவருமாக இருக்கிற Major Sundarrajan கிட்ட அப்பா Sivaji சொல்லிடுவாரு. உடனே அவருக்கு கோபம் வந்துடும். சரி நான் கொல்றேன், நீ சொன்னதை நான் செஞ்சிடறேன், ஆனா இன்னியோட உனக்கும் எனக்குமான அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு விட்டு போயிடுச்சு அப்படின்னு Major Sundarrajan சொல்லிடுவார். Sivaji யும் போயிடுவாரு. ஆனா Major Sundarrajan அந்த குழந்தைய கொல்ல மாட்டாரு. விகாரமான அந்த குழந்தைய கொல்லாம ஒரு ஆதரவற்றோர் இல்லம், ஒரு அனாதை விடுதி, ஒரு ஆசிரமம் ஒண்ணு வச்சிருப்பாரு வி நாகையா. அங்க அந்த குழந்தைய சேர்ப்பாரு. அங்க அந்த விகார முகத்தோட அந்த பையன் வளருவான். அவன் தான் இன்னொரு Sivaji, இரண்டாவது Sivaji, கண்ணன் அப்படிங்கிற பேரு. கேட்டதும் கொடுப்பவனே அப்படின்னு பாட்டுங்க, இந்த மாதிரி இடத்துல ஒரு பாட்டுங்க அப்படின்னாக்க கண்ணதாசனுக்கு கண்ணனை பத்தி பாடுறதுக்கு சொல்லவா வேணும், பிச்சு உதறிடுவாரு. இப்படிப்பட்ட ஒரு இறுக்கமான சூழ்நிலையிலே வளர்ந்துட்டு இருக்கிற அந்த கண்ணன் என்கிற முக விகாரம் கொண்ட மகன் Sivaji ஒரு கட்டத்துல வி நாகையா அவர்கள் உயிருக்கு போராடி அந்த தருணத்துல இருக்கும்போது, அப்ப நீ அனாதை, என்னை அனாதையாக்கிட்டு போயிடாதீங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு பாபா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு Sivaji. நீ அனாதை இல்லை கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இந்த டாக்டரை போய் பாரு, அவரு உனக்கு உங்க அப்பா அம்மா யாருங்கிறதெல்லாம் அவருக்கு தெரியும் சொல்லுவாரு அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்ப இதுக்கு அடுத்தாப்புல தாங்க அந்த ஒரு நடிகர் திலகம்ங்கிற ஒரு மகா கலைஞனை வச்சு எடுக்கிறோங்கிற ஒரு பொறுப்போட டெடிகேஷனோட ஒரு அர்ப்பணிப்போட அந்த காட்சி பண்ணப்பட்டிருக்கும். இப்ப இதுக்கு அடுத்தாப்புல எப்படி சீன் இருக்கலாம்? மேஜர் சுந்தரராஜனை போய் பார்த்து, ஏங்க இது மாதிரி 25 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு பையன் முக விகாரமா இருக்கான்னு சொல்லிட்டு சேர்த்தீங்கல்ல பாபா ஆசிரமத்துல, அது நான் தான், எங்க அப்பா அம்மா யாரு, எப்படி வேணாலும் கேட்கலாம்ல சீனு. அப்படி இருக்காது. Major Sundarrajan அந்த மேஜையில உட்காந்துருப்பாரு, டேபிள் மேஜை போடப்பட்ட அந்த நாற்காலியில உட்காந்துருப்பாரு. அப்ப கதவு தட்டப்படும். கதவு தட்டின உடனே Major Sundarrajan கதவை திறப்பார். அப்படி நின்னோன்னு க்ளோஸ் அப்ல ரெண்டு பேரும் Sivaji யும் மேஜர் சுந்தரராஜனும் பார்த்துக்குவாங்க. மேஜர் சுந்தரராஜனுக்கு ஒரு கணம் அதிர்ச்சி ஆயிரும். யாரு, நம்ம நண்பன் திரும்ப வந்துட்டானா? இல்லையே, நமக்கு அவனுக்கு தான் பல வருடங்களா 20-25 வருஷமா பேச்சுவார்த்தையே கிடையாது, யார் அதே போலயே இருக்கானு அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியில இருந்தே மேஜரால மீள முடியாது. அந்த சமயத்துல Sivaji வருவார். யார் நீ அப்படின்னு கேட்பார். என்ன தெரியல அப்படின்னு. உன் பேர் என்ன? கண்ணன். தெரியலையே. பாபா அப்படின்னு Sivaji. டயலாக் பாருங்க, ஆரூர் தாஸ் எழுதியிருப்பாரு அந்த காலத்துல. பாபா, பாபாக்கு என்ன, பாபா நல்லா இருக்காரா அப்படின்னு Sivaji வானத்தை பார்ப்பாரு. பாபா அதாவது வி நாகையா வந்து இறந்துட்டாரு அப்படின்னு இருப்பார். அப்படியா அப்படின்னு கேட்பார். இந்த உலகத்துல நல்லவங்க வாழ்றதுதான் யாருக்கும் தெரியல, நல்லவங்க இறந்து போறதுமா உங்களுக்கு தெரியல அப்படின்னு Sivaji ஒரு குத்து குத்துவார். சரி, என்ன விஷயம்? எங்க அப்பா அம்மா யாரு அப்படின்னு உங்களுக்கு தெரியணும். எனக்கு அது மாதிரி யாரையும் தெரியாது. டாக்டர், உங்களுக்கு நோயாளிகளை தெரிஞ்சிருக்கலாம், ஆனா அனாதை இல்லங்கள்ல இருக்கிறவங்களுடைய வலிகளும் வேதனையும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை டாக்டர்.
எனக்கு அப்பா, எங்க அப்பா இப்படி இருப்பாங்களா, எங்க அம்மா இப்படி இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் எத்தனையோ தடவை ஏங்கி தவிச்சு கதறி இருக்கேன் டாக்டர். ஆனா எங்க அப்பா அம்மாவே எனக்கு இல்லை அப்படின்னு இருக்கிற சமயத்துல உனக்கு அப்பா அம்மா இருக்காங்க, நீ அனாதை இல்லை, போய் டாக்டர் ராஜுவை பாரு, அவர் உனக்கு எல்லாம் சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு இறந்துட்டார். அப்படின்னு கையா அப்படி செஞ்சுட்டார் அந்த தலைவன் Sivaji அப்படி செய்வார். எனக்கு அவங்களெல்லாம் யாரும் தெரியாது டாக்டர், நான் ரொம்ப கோபக்காரன் டாக்டர், என்னுடைய பொறுமையை சோதிக்காதீங்க. எங்க அப்பா அம்மா யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் எந்த தப்பையும் செய்யறதுக்கு நான் தயங்கவே மாட்டேன் சொல்லிடு. உங்க அப்பா அம்மா யாருன்றது எனக்கு தெரியவே தெரியாது டாக்டர். கழுத்தை நெரிச்சு கொலை பண்ற ஸ்டேஜுக்கு, மேஜர் சுந்தரராஜனை கொலை பண்ற ஸ்டேஜுக்கு அந்த பையன் விகாரமான அந்த Sivaji போயிடுவார். ஏன் டாக்டர், ஏன் எங்க அப்பா அம்மா உங்களுக்கு தெரியும் பொய் சொல்றீங்க, எங்க அப்பா அம்மா என்னை ஏன் தூக்கி போட்டாங்க அப்படின்னு கேட்கும்போது, ஏன்னா காரணம் தெரியணுமா உனக்கு அப்படின்னு சொல்லி டக்குன்னு Sivaji யோட கையை அப்படி மேஜர் தட்டி விட்டுட்டு தர தரன்னு கையை பிடிச்சி நேராக கூட்டிட்டு போற. அங்கே ஒரு பெரிய கண்ணாடி இருக்கும், பாரு, நல்லா பாரு, உன் மூஞ்சியை பாரு, இதுக்காகத்தான் உங்க அப்பா உன்னைய கொல்ல சொன்னாரு. டாக்டர், இதுக்காகத்தான் எங்க அப்பா கொல்ல சொன்னாரா? நான் என்னவோ நினைச்சேன் டாக்டர் அப்படின்னு. எந்த உலகத்துல என்னெல்லாமோ நடக்குன்னு சொல்லுவாங்களே டாக்டர், ஆனா எங்க அப்பா அம்மா வந்து இப்படி ஒரு விகாரம் தான் காரணம்னு சொல்லி அப்படி கொல்ல சொன்ன அந்த நல்ல உள்ளங்கள் யார் டாக்டர்? ஐயோ, காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு சொல்லுவாங்களே, அந்த காக்கையா நான் பிறந்திருக்க கூடாதா? டயலாக்லாம் பாருங்க. சொல்லுங்க டாக்டர் அப்படின்னு அப்படியே காலில் விழுவார். அதுக்கப்புறம் அவரு இது இன்னும் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டே இருப்பாரு. ஒரு கட்டத்துல அந்த அப்பா Sivaji எப்படி காலை உதச்சி அப்படி அடிச்சு பேசுறாரோ அதே போல பையன் Sivaji அதே போல பேசுவாரு. உங்க அப்பாவுக்கு இருக்கிற அதே கோபம் அதே போல அப்படியே இருக்கும் உனக்கு. சொல்றேன் கண்ணா சொல்றேன், ஆனா எக்காரணத்தை முன்னிட்டும் நீ யாரு என்னங்கிறதெல்லாம் இது பண்ணக்கூடாது, அவங்க உன்னைய பார்க்கக்கூடாது, நீ அவங்க. ஐயோ நான் ஏண்டா அவங்க என்னைய காமிக்க போறேன் அப்படி ஓரமா நின்று அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வங்கள்னு சொன்ன அந்த முன்னறி தெய்வம் என்னை வேணாம்னு சொல்லிட்டாங்க இல்லையா, அவங்கள ஒரு பார்வை பார்த்துட்டு நான் பாட்டுக்கு போயிட போறேன் டாக்டர்.
இந்த காட்சி நமக்கு அந்த Sivaji யினுடைய அந்த முரட்டுத்தனமான விகாரமான அந்த Sivaji மேல அப்படியே நமக்கு ஒரு கரிசனம், ஒரு கனிவு, ஒரு கருணை அப்படி வந்து அப்பா Sivaji க்கு நம்ம பாஸ் மார்க் போட்டிருப்போம்ல, பையன் மூணாவதா இருக்கிற பையன் Sivaji, அந்த இளம் வயசுக்கு Sivaji, அவருக்கு நம்ம பாஸ் மார்க் போட்டிருப்போம்ல, அதெல்லாம் தூக்கி சாப்பிட்டு இந்த கண்ணன் Sivaji கேரக்டர் வந்து டிக்கு வாங்கிரும். அப்படியான ஒரு நடிப்பு தெறிக்க விட்டு மிரட்டி இருப்பாரு. ஒரு பக்கம் அந்த கேமராவுடைய கோணங்கள், இன்னொரு பக்கம் ஏசி திருலோகச்சந்தர் சார் அந்த காட்சியை படமாக்க அவர் எடுத்துக்கொண்ட அந்த உருவாக்கம், இன்னொரு பக்கம் ஆரூர்தாஸ் அப்படிங்கிற ஒரு அற்புதமான படைப்பாளியினுடைய எழுத்துக்கள், Sivaji மேஜர் அப்படிங்கிற ஜாம்பவான்களுடைய நடிப்பு, இது அத்தனையும் சேர்ந்து ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்ல ஒரு காவியம் படைச்சு ஒரு 7 வர்ணங்கள் சேர்ந்தது வானவில்னு சொல்றோமே, அந்த வானவில் அந்த குணச்சித்திர நடிப்பை எல்லா இடத்துலையுமே Sivaji கொடுத்துருப்பார். அந்த வானவில் போல ஒவ்வொரு கலர்ல அந்த கேரக்டர் நடிப்புல பிச்சு உதறிடுவார் Sivaji சார். அப்படி கையை இப்படி செஞ்சுட்டு இப்படி இறக்குறதுலேருந்து, கால் அப்படியே விழறதுலேருந்து, கோபப்பா பேசுறதுலேருந்து, பூ இவ்வளவுதானா அப்படின்னு சொல்ற அந்த ரைமிங்ல இருந்து நடிகர் திலகத்துக்கு அடிச்சுக்க ஒரு பய கிடையாதுங்கிறதுக்கு ஓராயிரம் உதாரணத்துல இந்த deivamagan காட்சியும் ஒண்ணு. அந்த காட்சி உங்களுக்கும் பிடித்த காட்சியா இருந்தது இருக்கு அப்படின்னா கமெண்ட்ல பதிவிடுங்க. இது மாதிரி பல காட்சிகள், பல வசனங்கள், பல ஒளிப்பதிவு கோணங்களோட வேறு ஒரு படம், வேறு ஒரு காட்சின்னு உங்கள்கிட்ட பேசுறேன். வணக்கம்.